நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிவார சங்கத்தின் இந்த அவநிலையை கண்டித்து மிக அற்புதமான கூட்டம். நம்ம ஒவ்வொருத்தரும் கூட இந்த கூட்டத்துக்கு, ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று உங்களை வணங்குகின்றேன். இது போன்ற ஒரு நிகழ்ச்சி எங்கேயுமே கிட்ட ஆட்சியில் கூட இந்த மாதிரி நடக்கல. இப்போ ஒரு பையன் தாளாளரம் போட்டிருக்காங்க, அவன் பேர் பிரபுங்காங்க. வெளியாட்கள் கொண்டு வந்து அவர் ஜூனியர் அட்வொகேட்டை கூட்டு வந்து நம்ம சங்கத்தில் கலாட்டா பண்ணி ஒரு தீயம் கண் எதிரிலே நடந்தது. அப்போ உடனடி என்ன பண்ண கொஞ்சம் தள்ளுபடி நடந்தது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் தள்ளுபடி நடக்கும்போது ஜனகணமன போட்டாங்க. ஜனகணமன போட்டால் சரி நம்மளுக்கு வேலை இல்லைன்னு அடிச்சுதான் கிடப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்கள் கேட்டு முன்ன எங்கள் வண்டி 2 வண்டி இருக்குது. அதுக்கு முன்னால ஒரு பையன் ஒயிட் அண்ட் போட்டு, தம்பி நீ யாருன்னு கேட்டேன். நான் வந்து பிரபுடைய ஜூனியர் அட்வொகேட்டு அப்படிங்கிற. ஜூனியர் அட்வொகேட் ஐடி கார்டு கொடு அப்படின்னு கேட்டேன். ஐடி பொறுப்பில் எங்களுக்கு கிடையாதுன்ற ஒரு 10 பேர் பல இருந்தாங்க. ஆனால் என்ன கை வச்சிருந்தானா அன்னைக்கு நடக்கிறத வேற வேற மாதிரி ஆயிடும். கேட்டை மூடுங்கன்னு சொன்னது நான் தான். கேட்டை மூடியாச்சு. கேட்டை மூடியாச்சுன்னு பிரபு எப்படி எங்கிருந்தா வந்துட்டான். வந்த உடனே இது எல்லாம் எங்க ஆட்கள் தான். அப்போ உங்க ஆட்கள்லாம் அடிக்கணும்னா ஒரு பையன் எப்படி காட்டுக்கிற பையன் நினைக்கிறேன், ஏதோ பேசிட்டு இருந்தான், குழந்தையோட வச்சிருந்தான். பட பட படன்னு அடிச்சுட்டாங்க. கண்ணு நிற்க நேரத்துக்குள்ள என் கண் எதில் நெஞ்சு விட்னஸ் கூட நானே இருப்பேன். அதுக்கப்புறம் இது நடந்தது முடிஞ்சு போச்சு. நீங்க இப்போ அது மாதிரி இப்போ ஒரு பிரபு என்ன கேட்டாங்க, சங்கத்துல சேலா பொருளாட்ட சேலாட்ட சாவி கொடுன்னு கேட்டு சாவி கொடுன்னு கொடுப்பாங்க. இப்போ 6-7 கூட நான் காலி பண்ணி சிறிய பெருமத்தூர் போய் வித்துருக்காங்க. இங்கெல்லாம் இடம் ரெண்டு காரணம் கடையில இந்த மாதிரி ஒரு பெரிய இதுவாக நடக்கவே இல்லை. நம்ம சென்னையிலேருந்து நம்ம ஊர்லேருந்து வரோம், எஸ்ஆர் நாச்சி நம்மளை பாதுகாக்கிறாங்கன்ட்டு நம்ம நிலையாட சங்கத்தை உறுப்பினர், நான் 2004 உறுப்பினர், அப்போ ஆரம்ப கால உறுப்பினர். எங்களுக்கு எந்த பதவி வேண்டாம்னு நாங்கள் சொல்றோம். நல்ல அண்ணாச்சி எஸ்ஆர் நாச்சி இருக்கும்போது சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு பாதிக்கப்பட்டால் ஓடோடி வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய பெரியசாமி வச்சிருந்தார்கள். அவரும் நல்ல ஒரு திறமையான ஆள், சம்பாதிச்சு தெரியும். அவருக்கெல்லாம் ஒண்ணுமே இது வரைக்கும் 10 பைசா கூட எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பத்மநாபன் இருந்தாரு. பத்மநாபன் வந்து கரநாடாத கருத்துக்கு சொந்தக்காரங்க. உண்மையில சொல்றேன், 2 கோடி ரூபாய் இடத்தை வாங்கி இன்னைக்கு 200 கோடி ரூபாய்க்கு பெறுமதி பண்ணி கொடுத்திருக்காரு அந்த இடத்த. அதுல இருந்து 15 கோடி ரூபாய், 15 லட்சம் ரூபாய் வருமானம் வருது. அந்த 15 லட்சம் வருமானம் வச்சுதான் இப்ப இந்த 4 அடுக்கு 5 படிக்கு பில்டிங் கட்டினாங்க. எல்லாம் பூர்த்தி ஆகி பணத்தை உரிச்சு கையில கொடுத்துட்டாங்க. அவங்க போட்டுக்க கனிமொழி வச்சு திறந்துட்டாங்க. கனிமொழி என்ன பேசினா, நாடார்கள் ஏன் போட்டீங்க, என்னையா கோர நாடார் சமுதாயம், நாடார் மக்கள், நாடார் வந்து பேசலாமா இந்த மாதிரி அவளை கூப்பிட்டு வந்து பேசுறது பெரிய தப்பு. இது ஒரு பெரிய நான் சொல்ல கொஞ்சம் தயவுசெய்து, நான் எந்த கட்சிக்காரரும் இல்லை, நான் எந்த கட்சிக்காரன் நடந்தே சொல்றேங்க. நீங்க என்ன பேச பதில் கொடுங்க. எந்த கட்சிக்காரரும் இல்லை. நான் டிஎம்கே ஏடிஎம் கிடையாது, பிஜேபி கிடையாது, எதுவும் கிடையாது. நான் பொதுவாக கருத்தை சொல்றேன். அந்த அடிப்படையில் அந்த அம்மா சொல்லிச்சு, நான் போகல. ஏன்னா நான் கூட நேரடி கேட்டுப்பேன். நாடார் ஏன் போட்டீங்க, என்னன்னா இது நாடார் சமுதாயம், நாடார் பில்டிங் நாடாருக்காக கட்டப்பட்டது, நாடார் வந்து எப்படி போடணும்? அந்த அம்மா பேசி போயிட்டாங்க. நான் உடனே ராகுல் சவுந்தரபாண்டி இருந்தாரு, என்னையா இந்த மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு. ராகுல் சவுந்தரபாண்டி மட்டும்தான் கேட்டது, வேற யாருமே கேட்கல. ஏன் இப்படி மாதிரி கேட்கல? எல்லாரும் இருக்கு, யாருமே கேட்க மாட்டேங்காங்க. எல்லாம் நம்ம ஆட்கள்லாம் பயந்த, நான் சொல்ல யாரும் தப்பா நினைக்கிறேன், கொஞ்சம் பயப்படுறாங்க. பயப்படுறாங்களோ இல்ல பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வரல. எனக்கு 76 வயசு ஆச்சுங்க. இப்ப பூந்தமல்லியில நாங்க 7 பேர் வந்திருக்கோம். 2 வாரம் 5 மணிக்கு புறப்பட்டோம், இந்த வாரம் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்? சமுதாயத்துக்காக. நேற்று அந்த மாதிரி இருக்கு. நம்ம பத்மநாபன் வந்து 1200 உறுப்பினர் இருந்தாங்க ஸ்கூல்ல, 4000 பிள்ளைகள் ஆக்கினாரு. உண்மைங்க. அதன் பிறகு பிள்ளைங்களுக்கு 10, 10th, +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு அவர் கைனாலே 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து இது பண்ணாரு. அதன் பிறகு ரெண்டாவது இப்போ சிபிஎஸ்ல 1900 மெம்பர் இருக்காங்க, படிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல ஸ்கூல்ல நடத்த முடியாம இருந்து நம்மளுடைய மண்டபத்திலிருந்து அந்த வருமானத்தை வச்சுதான் கொடுத்தது. எனக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம சங்கத்துல நல்ல வருமானம் வந்து இருக்கு ஸ்கூல்ல இருந்து. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு எல்லாம் குதிக்கிறாங்க. நான் தாளாளர் வருவேன், நான் பொதுச்செயலாளர் வருவேன். உண்மையில சொல்றேங்க, இது மாதிரி ஒரு அராஜகம் இது வரைக்கும் நடக்கக்கூடாதுங்க. நேற்று கூட பாலமுருகன் ஒரு யூடியூப்ல போட்டிருந்தேன். நம்ம ஆனந்தராஜ் பேசுறாரு. என்ன பேசுறாரு? சும்மா ஒரு 18 20 வயசு பையன் தான் சண்டை போட்டாங்க. அது ஒண்ணுங்க, எங்கய்யா கத்தி எடுத்து குத்திட்டு கொடை தெரிஞ்சிட்டு அப்படின்னு பேசுற மாதிரி இருக்கு. உண்மையில சொல்ல என் கண்ணுல நடந்ததுங்க. அந்த பிரபு வந்து கிட்டத்தட்ட 2-3 வண்டியில வந்திருக்காங்க. ஒரு வண்டி பாஸ் ஆயிடுச்சு, 2 வண்டியில இருந்தான். என்ன கை வச்சிருந்தானா அன்னைக்கு எனக்கு திடீர்னு அடிச்சு போட்டு திடீர்னு நீக்கிறானுங்க. அந்த குழந்தை அழுகுது, ஐயோ எங்க அப்பா அடிக்கிறான்னு ஒருத்தர் கூட கேட்கல. நாங்க தான் கேட்டோம். அதுக்குள்ள கேட்டு திறந்து போயிட்டாங்க. இது போன்று ஒரு அசம்பா நடக்கக்கூடாதுங்க, அசம்பா நடக்கக்கூடாது. சரி, வேற ஏதாவது வந்து ஐடி பொறுப்பு கேட்டாங்க. ஐடி பொறுப்பு கிடையாது, பிரபு ஒரு செக்யூரிட்டிங்க. ஒரு பெரிய அவர் கலெக்டர் பிரபு செக்யூரிட்டிக்கு இவருக்கு சாதாரண ஒரு பையன் தாளாளர் யாரை போடணும்? முதியவரை போடணும், படிச்சவங்களை போடணும். ஒரு சங்கத்தில் ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம். நாங்க எஸ்ஆர் ராஜ், நான் 45 வருஷம் ஆச்சு சங்கத்துல. எஸ்ஆர் ராஜ் பூந்தமல்லியில ஏதோ பிரச்சனை சொன்னாங்க. எஸ்ஆர் ராஜ் எடுத்து 14 நாள் ஒரு சங்கத்தை மூடணும். அந்த மாதிரி இருக்கணும், தட்டி கேட்கணும். நீங்க 22ஆவது சொன்னாங்க. நான் பத்மநாபத்துக்கு கொஞ்சம் கோவத்தான் போடுறேன். காரணம் என்ன தெரியுமா? செயற்குழுல நிப்பாட்டினாங்க. அண்ணாச்சி வேண்டான்னு மறைமுகமா மினிட்ல எழுதிட்டாங்க. மறு மாசம் ஏன் இங்க நிப்பாட்டிங்க? உடனே மூடுங்க, உடனே நீ மண்டம் திறக்க வேண்டாம், நீ பிரச்சனை பண்ணணும். பிரச்சனை பண்ணணும். 6 மாசம் கழிச்சு இப்ப குத்துதா குறையுது என்ன? இது நல்லதுங்க.
பத்மநாபன் நான் கோபப்பட நினைக்காதீங்க. சரி, நீங்க பிளாக் பெல்ட் தான், உங்களை ஏற்றி யாரும் நிற்க முடியாது. ஆனா பிளாக் பெல்ட் எதுக்காக சொல்றேன்னா, பத்மநாபன் ரொம்ப ரொம்ப அருமையான ஆளுங்க. ஏன் போட்டுப்பா, இப்போ அன்றைக்கு கூட ஒரு 6 மாசமா பேசினேன். எனக்கு தலைவர் பத்தி ஆசை இல்லை, சும்மா இந்த மாதிரி சங்கம் வீணா போகுது, அதுக்காக தான் நான் வந்து மாரடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அவருக்கு சம்பாதிக்கணும் எண்ணம் கிடையாது. சமுதாய பெருந்தலைவர் காமராஜ் மேல ரொம்ப பாசம் உள்ளவர் அண்ணாச்சி, நம்ம பத்மநாப அண்ணாச்சி. இன்னைக்கு அவங்க மண்டபத்துல கூட காமராஜ் சிலை தான் இருக்கும். இந்த காமராஜை பற்றி சொல்றேன். காமராஜ் இவர் நம்ம மாணவர் தலைவர் சீனிவாசன் நிற்கிறாங்க. அவன் சீனிவாசன் ஜெயிச்சிட்டான். இந்த உள்ள காமராஜ் படம், வெளியே அண்ணாதலை படம். சீனிவாசன் ஜெயிச்சிட்டான். சீனிவாசன் ஜெயிச்ச உடனே ஒரு காமராஜ் வீட்டை டி நகர் வீட்டை வந்து வெடி போடுறாங்க. காமராஜ் என்ன சொல்றாரு? அது நம்ம ஜெயிச்சிருக்கான்ப்பா, அவன் வெடி போடுறான், நம்ம ஜெயிக்கல, நம்ம வெடி போடலையா, அவன் ஆட்சி 6 மாச காலத்துக்கு யாரும் பேசக்கூடாது. அந்த போய் தலைவன் கூட வந்து வரீங்க 10 மணி நேரம். இது 22ஆம் தேதி சொல்றாங்க. 22ஆம் தேதி வந்து ஒன்றும் ஆகாது. அவன் இஷ்டத்துக்கு மினிட் எழுதுறானே, அவன் இஷ்டத்துக்கு செய்யறானே. இது ஒன்றும் இப்போ பாருங்க, கூட்டத்தை பார்த்து நிறைய கூட ஒரே டிராபிக், இன்னும் வர வேண்டிய ஆட்கள் இருக்காங்க. அதனால 22ஆம் தேதி உங்க கையில தான் இருக்கு. நடு நெல்லியர் சங்கத்தை காப்போம் காப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.